நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் மற்றவர்கள் பொருள் மேலே ஆசைப்படுவாங்க, மற்றவர்கள் சொத்து மேலே ஆசைப்படுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கு ராகு தசை நடக்கும் சார். ராகு தசை நடந்தால் அவர்கள் மற்றவர்களை பற்றியோ மற்றவர்களுடைய மனதை பற்றியோ அவர்கள் புண்படும் என்பது பற்றிய கவலையே படமாட்டார்கள் சார். ஏனென்றால் ராகு ஒரு கரடு முரடான கிரகம், அவர் ஒரு ரவுடின்னு கூட சொல்லலாம். இவர்கள் செய்யும் சூழ்ச்சி மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது சார். இவர்கள் என்ன எப்படி சம்பாதித்தார்கள் என்பது அவர்களே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இல்லீகலாக தான் சம்பாதிப்பார்களே. அப்படிப்பட்ட ராகு தசை வந்தால் மிகப்பெரிய பொருள் பற்றையும் பணப்பற்றையும் கொடுக்கும் சார். தன வருவாய்களை அதிகமாக கொட்டி கொடுக்கும். ஒருவருக்கு ராகு தசை வருதான் பாருங்க, ராகு தசை வந்ததுன்னா தான் ஒரு மிகப்பெரிய கோட்டீஸ்வர தர வரிசையிலேயே இடம் பெறுவார் சார். அப்போ அந்த ராகுக்கு உகந்த நட்சத்திரங்கள் ஒரு சிலது இருக்கு இல்லையா? அந்த ராகுக்கு ஏற்ற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள்ல அந்த ராகு பகவான் அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு சார் இவர்களுக்கு. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வயதில் வரும்ன்றது ஒரு ரூல் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு சிலருக்கு ராகு தசையே வராது, ஒரு சிலருக்கு ராகு தசை ஐம்பது வயது அறுபது வயதில் வரும். அப்படி பார்க்க பார்த்தா மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், மேஷ ராசியில் அசுவனி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஐம்பத்தைந்து ப்ளஸில் தான் வரும். ஐம்பத் ஐம்பது ஐம்பத்தைந்து வயது காலத்தில் தான் சார் அவர்களுக்கு அந்த ராகு தசையே வரும். அந்த மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே தான் வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இவர்களுக்கெல்லாம் இருபத்தைந்து வயதில் தான் சார் ராகு தசையே வரும். இதே ரிஷப ராசியாக இருந்து அவர்கள் கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் இருபத்தைந்து வயசில் வரும். ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் பதினைந்து வயதிலேயே அவர்களுக்கு ராகு தசை வந்துடும் சார். சிறு வயதிலே வந்துடும். சிறு வயதிலே வந்தால் மிகவும் கவனமாக இருக்கணும் ரோகிணி நட்சத்திரத்தில். ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுட என்ன பெற்றிருந்தா பதினைந்து வயதிலே சுக்கிர தசை வந்துடும், சாரி ராகு தசை வந்துடும். அதன் பிறகு மிருக சிரிஷம், மிருக சிரிஷ நட்சத்திரம் அஞ்சு வயசில் வந்துடும் சார். அது சின்ன வயசுலேயே போயிடும். அதற்கடுத்து மிதுன ராசியில் மிருக சிரிஷம் நட்சத்திரம் ஐந்து வயசில் வரும். திருவாதிரை நட்சத்திரம் ஒரு வயசுலேயே வந்துடும் சார். அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்க சொல்லவே அவர்கள் ராகு தசையில் தான் பிறப்பாங்க. புனர்பூச நட்சத்திரம் அவர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வயதுக்கு மேலே தான் வரும்னு வச்சுப்போமே. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடக ராசின்னு எடுத்துங்க. கடக ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் வருது இல்லையா, நாலாம் பாதம் வரும். அப்போ அவர்களுக்கும் வந்து அந்த ராகு தசை வருவதற்கான வாய்ப்பே இல்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்பது வயது காலத்தில் தான் சார் வரும். ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்து கடகராசியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து எழுபது வயசில் வரும். சிம்ம ராசியாக இருந்து மகன் நட்சத்திரம் ஐம்பத்தைந்து வயதில் வரும். பூர நட்சத்திரமாக இருந்தால் நாற்பது வயதில் வரும். உத்திரம் நட்சத்திரமாக இருந்தால் ராகு ராகு தசை இருபத்தைந்து வயசில் வரும் சார்.
கன்னி ராசியாக இருந்து அதில் இருக்கக்கூடிய உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரத்துக்கு இருபத்தைந்து வயதிலேயும் அஸ்தம் நட்சத்திரமாக இருந்து பிறந்திருந்தால் பதினைந்து வயசுல வரும். பதினைந்து வயசுக்கு மேலே தான் வரும். சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் ஐந்து வயதிற்கு மேற்பட்டு தான் சார் ராகு தசையே வரும். இப்போ துலா ராசியாக நீங்கள் இருந்து அதில் சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் ஐந்து வயதிற்கு பிறகு தான் வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பிறக்கும் போதே அவர்கள் ராகு தசையில் தான் சார் பிறப்பார்கள். விசாக நட்சத்திரம் not applicable. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு நூறு வயதுக்கு மேலே தான் வரும். விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு அதே நிலைப்பாடு தான். விஸ் விரு அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசி எண்பது வயதில் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் எழுபது வயதில் தான் ராகு தசையை அனுபவிப்பீர்கள். தனுசு ராசியாக இருந்து மூல நட்சத்திரமாக இருந்தால் ஐம்பத்தைந்து வயதில் தான் சார் ராகு தசை வரும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நாற்பது வயதில் வரும் சார். அற்புதமாக வேலை செய்யும். உத்ராடம் இருபத்தைந்து வயதில் வரும். மகர ராசியாக இருந்து உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தால் இருபத்தைந்து வயதில் வரும். திருவோண நட்சத்திரம் இருந்தால் பதினைந்து வயசுலேயே வந்துடும் சார் ராகு தசை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தால் ஐந்து வயதுக்குள்ளே வந்துடும். ஐந்து வயது ப்ளஸில் வரும். கும்ப ராசியாக இருந்து அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் ஐந்து வயதிற்குள்ளே வரும். ஐந்து வயதில் ஐந்து வயதிற்கு மேல் வரும். சதய நட்சத்திரமாக இருந்தால் பிறக்கும் போதே அவர்கள் ராகு தசையில் தான் சார் பிறப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் அவர்களுக்கு நான் சொன்ன மாதிரி அவர்கள் குரு தசையில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு எப்போ வரது? கிட்டத்தட்ட நூறு வயதில் தான் வரும். நூறு, நூற்றி இருபது, நூற்றி பத்தில் தான் வரும். மீன ராசியாக இருந்து உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் எண்பது வயது காலத்தில் தான் இவர்கள் ராகு தசை அனுபவிப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இவர்கள் எழுபது வயதில் தான் சார் ராகு தசையே வரும். அப்போ இந்த ராகு தசை எந்த நட்சத்திரக்காரர்களும் இந்த வயதில் தான் வரும். அதனால்தான் ஒருவருக்கு ராகு தசை வர வேண்டும் என்றால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே ஒரு விதி விலக்கு உண்டு இல்லையா? அவர்கள் தான் இந்த நாற்பது வயதிற்கு மேலே வரவர்கள். முப்பத்தைந்துக்கு மேலே ராகு தசை வருதுன்னா மிக பிரம்மாண்டமான யோகத்தை தரும் சார். அந்த அமைப்பு எல்லாருக்கும் தருமான்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த ராசியில் அந்த ராகு உட்கார்ந்துருந்தால் பலனை தரும்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியில் உட்கார்ந்துருக்கணும் சார் ராகு, மேஷ ராசியில் உட்கார்ந்துருக்கணும், ரிஷப ராசியில் ராகு சீட்டாயிருக்கணும், மிதுன ராசியில் ராகு உட்கார்ந்துருக்கணும், கடக ராசியில் ராகு உட்கார்ந்துருக்கணும். கன்னி ராசி அற்புதமான அமர்வு ராகுக்கு. கன்னி ராசியில் ராகு அமர்வு பெற்று தனுசு ராசியில் ராகு அமர்வு பெற்றிருந்தா தனுசு ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கணும், அல்லது மகர ராசிலையாவது ராகு அமர்வு பெற்றிருக்கணும். இப்படிப்பட்ட அந்த மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு, மகரம் இந்த ராசிகளில் ராகு அமர்வு பெற்று அதற்கு வீடு கொடுத்தவன் வந்து பலமாக இருக்கணும் சார். சாரம் கொடுத்தவனும் பலமாக இருந்திருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். அது மட்டுமல்ல, இப்போ பாருங்க, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் அந்த ராகு இருந்தால் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிரன் நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், குரு நட்சத்திரத்தில் அந்த ராகு அமர்வு பெற்றிருக்கணும் சார். அமர்வு பெற்று அதற்கு வீடு கொடுத்தவனும் உச்சதாரிலிருந்து சாரம் கொடுத்தவனும் உச்சம் ஆட்சியிலிருந்தால் மிகப்பெரிய யோகம்.
சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய கோடிகளை கொட்டி குவிக்கும் சார் இவர்களுக்கு. சுக்கிரம் நட்சத்திரம் எதுன்னு கேட்டால் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்கணும் ராகு. புதன் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் அந்த ராகு அமர்வு பெற்றிருக்கணும். குரு நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த இந்த நட்சத்திரங்களை ராகு அமர்வு பெற்றிருக்கணும் சார். அதாவது மூல நூல்களில் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்களில் ராகு அமர்வு பெற்று அது மூன்றாம் இடமாவோ ஆறாம் இடமாவோ பதினோராம் இடமோ இருந்தா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து வீடு கொடுத்தவன் உச்சத்தில் அமர்ந்து அந்த சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாடுகள் ஆட்சி பெற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருந்ததுன்னு வைங்களேன், கோடிகளை கொட்டி குவிக்கும் சார். சாதாரண நிலையில் இருந்த ஒரு மனிதனை மிகப்பெரிய புகழ் உச்சியில் உட்கார வச்சு, புகழ் உச்சாணி கொம்புல உட்கார வச்சு அழகு பார்த்து மிகப்பெரிய அளவில் ஊரே போற்றி கொண்டாடும் சார் இப்படிப்பட்ட ராகு அமைப்பு. அதன் பிறகு பாருங்க, ராகு தசைனாவே மூன்று அமைப்புகளில் தான் சார் வேலை செய்யும். என்னென்ன அமைப்புன்னு கேட்டால், ஒன்று சுபத்துவமான ராகா இருக்கணும். சுபத்துவமான ராகு, நடுநிலையான ராகு, அதாவது இப்படியும் இல்லை அப்படியும் இல்லாத ஒரு மிடில் மிடிலாக பலன் தரக்கூடியது. இன்னொன்று அசுபத்துவமான ராகு. சுபத்துவமான ராகு, நடுநிலையில் உள்ள ராகு, அசுபத்துவமான உள்ள ராகு. இந்த நிலைப்பாடுகளை தான் ராகு தசையே வந்து கொடுக்கும் சார். அந்த ராகு தசை ராசி லக்னப்படி எந்த இடத்துல இருக்கணும் தெரியுங்களா? ராகு தசை ஒருத்தருக்கு வருதுன்னா ராசி லக்னப்படி அந்த ராகு சுபத்துவமான ராகுனாக்கா லக்னத்திற்கு எந்த லக்னமா இருங்க சார், அந்த லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல அந்த ராகு அமர்வு பெற்றிருக்கணும். அந்த ராகு அமர்வு பெற்று அந்த ராகு வந்து குரு அல்லது சுக்கிரன் பார்வை இருக்கணும், அல்லது இரண்டு பேரும் பார்வை பெற்றிருந்தா அற்புதமான யோகம். அது மட்டுமல்ல, மூன்று ஆறு பத்து பதினொன்று என்ற உபஜய ஸ்தானங்களில் அந்த ராகு உட்கார்ந்து குரு சுக்கிரன் பார்வை பெற்று அந்த ராகுக்கு வீடு கொடுத்தோம்னா அந்த ராசிநாதன் உச்சம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, சுபத்துவமான ராகு சார். கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய முதல் தரமான ராகு இப்படி தான் இருக்கும். முதல் தரமான ராகு, கோடிகளை அள்ளி குவிக்கக்கூடிய ராகு, பணத்தை வந்து மழை இல்லை புயல் காற்று மாதிரி வீட்டில் அடிக்கும், அந்த மாதிரி புயல் காற்று மாதிரி கொட்டக்கூடிய ராகு இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் தான் கோட்டீஸ்வரர் யோகத்தையே கொடுக்கும் சார். மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களான உபஜய ஸ்தானங்களில் அந்த ராகு அமர் பெற்று குரு சுக்கிரன் பார்வை பெற்று ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருந்து சனி சனி பகவானோ செவ்வாய் பகவானோ பாவத்துமான கிரகங்கள் பார்வை இருக்கவே கூடாது அந்த ராகுக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருந்தால்தான் மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன முதல் தரமான கோட்டீஸ்வர யோகத்தை கொட்டி குவிக்கும் சார். அடுத்து நடுநிலை ராகுனா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நடுநிலையான பலன் சார். அதாவது ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் பலனை கொடுக்கும், அவ்வளோதான்.
சுபத்துவான ராகுனாக்கா கண்டிப்பாக நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஊர்ஜிதமாக ஆர்ஜிதமாக சொல்லிடலாம் சார், உறுதியாக சொல்லிடலாம் சுபத்துவமான ராகுனாக்கா. அப்போ நடுநிலை ராகுனா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஜாதக கட்டத்தில் உங்கள் லக்னத்தில் இருந்து ஒன்று நாலு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னிரெண்டாம் இடங்களில் ராகு அமர்வு பெற்றிருக்கணும். உங்கள் லக்னத்திலிருந்து லக்னத்திலேயோ நாலாம் இடத்திலேயோ ஐந்தாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ பத்தாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று கலப்பு பார்வை இருக்கணும். கலப்பு பார்வைன்னா என்ன? சனி பகவானோ செவ்வாய் பகவானோ குரு பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ அல்லது இந்த இரண்டு பாவகிரகங்கள் பார்வை பெற்றோ அல்லது ஒரு கிரக பார்வை பெற்றோ ஒரு பாவகிரக பார்வை பெற்றோ ஒரு சுபகிரக பார்வை பெற்றோ அல்லது இரண்டு சுபகிரக பார்வை பெற்று இரண்டு பாவத்துமான கிரகங்கள் பார்வை பெற்று கலப்பு பார்வைகள் அந்த ராகுக்கு இருந்து அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அந்த ராசிநாதன் நட்பு ரீதியில் அமர்ந்திருக்கும் சார், அல்லது நியூட்ரலாக அமர்ந்திருக்கும். நட்பு அல்லது சமம் என்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தா இந்த ராகு கொடுக்க வேண்டிய பலன்கள் ஒரு அதாவது ரொம்ப கெடுக்கவும் கெடுக்காம கொடுக்கவும் கொடுக்காம ஒரு மிடிலான பலன், நடுத்தலையான நடுநிலையான பலனை கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் நடுநிலையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குன்னு அர்த்தம். ரொம்பவும் கெடுக்காது, ரொம்பவும் கொடுக்காதுன்ற லெவலில் ஒரு ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அசுபத்துவமான ராகுனா எப்படி சார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இல்லாமல் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று இருக்காது. மற்ற இடங்களில் இந்த மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்களை தவிர மற்ற இடங்களில் ராகு அமர்வு பெற்று அதனை சனி செவ்வாய் பார்வை சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும் சார். அந்த ராசிநாதன் ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சம் பெற்றிருப்பார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருந்தால் கண்டிப்பாக அசுபத்துவமான ராகு கண்டிப்பாக பலனை ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு சரிவுக்கு ஈக்குவலாக, ஒரு வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சிக்கு ஈக்குவலான பலனை தரும் சார். இதுதான் அசுபத்துவமான ராகு. அப்போ ஒரு ராகு தசை ஒருத்தருக்கு நடக்குதுன்னா ராகு தசை ராகு புத்தி சுபத்துவமான ராகுக்கு எப்படி பலன் கொடுப்பார் தெரியுங்களா? ஒரு ராகு தசை ராகு புத்தியில் நான் சொல்லும் இந்த விதிப்படி சுபத்துவமான ராகுப்படி நான் சொல்லும் விதிப்படி இருந்தால் சுபத்துவமான ராகு சுமாரான பலனை முதல்ல தருவார். ராகு தசை ராகு புத்தி இல்லை. இதில் அந்த அசுபத்துவமான ராகுக்கு வந்து மிக மோசமான பலனை தரும் சார். நடுநிலையான ராகுக்கு ஓரளவு சுமாரான பலன் தான் தரும். அதாவது சுபத்துவமான ராகுக்கும் நடுநிலையான ராகுக்கும் ஓரளவு சுப ஓரளவு சுமாரான பலன்களை தந்து, அசுபத்துவமான ராகு ராகு தசை வந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கு மோசமான நிலைமையை தரும் சார் ராகு தசை ராகு புத்திலேயே. அதற்கடுத்து ராகு தசை குரு புத்தி நடக்குதுனாக்கா சுபத்துவமான ராகுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். அப்போ நடுநிலையான ராகுக்கு எப்படி பலன் தரும் ராகு தசை குரு புத்தின்னு கேட்டால் ஓரளவு சுமாரான பலனை தான் தரும். அப்போ அசுபத்துவமான ராகுக்கு மோசமான நிலையை கண்டிப்பாக தரும் சார். ஏனென்றால் அந்த ராகுக்கு பாவகிரகங்கள் பார்வை ராசி அந்த ராகுக்கு வீடு கொடுத்தமும் நீச்சம் பெற்றிருப்பதனால மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. அதற்கடுத்து ராகு தசை குருக்கு அடுத்து சனி புத்தி இல்லையா? அப்போ சனி புத்தி எப்படி தரும்னு பார்த்தா சுபத்துவமான ராகு கண்டிப்பாக அருமையான பலனை தரும் சார். நடுநிலையான ராகுக்கு சுமாரான பலனை தான், நடுநிலையான ராகு சுமாரான பலனை தான் தரும், ஆவரேஜ் தான். அப்போ அசுபத்துவமான ராகு தசை நடக்குதுன்னாக்கா மோசமான பலனை சனிக்கு கண்டிப்பாக தருவார் சார், சனி புத்தியில். அதற்கடுத்து ராகு தசை புதன் புத்தி. அப்போ ராகு தசை புதன் புத்தியில் சுபத்துவமான ராகு நான் சொல்லும் அமைப்பில் மூணு ஆறு பத்து பதினொன்றில் அமர்ந்து சுபத்துவமான கிரகங்கள் பார்வை பெற்று அந்த ராசி அதிபதியும் ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ராகுக்கு ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ராகுக்கு சாரம் கொடுத்தவனும் மிகப்பெரிய உச்சமான இடத்துல இருந்தாருன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் சார். ராகு தசை புதன் புத்தி அற்புதம். சுபத்துவமான ராகு மிக அருமையான பலனை தரும். நடுநிலையான ராகுவாக இருந்தாலும் இவர்களுக்கு ஓரளவு அருமையான பலன் தான் சார் தரும். ஏன்னா ராகு புதன் புத்தி அருமையான பலனை நிச்சயம் கொடுக்கும். அப்போ அசுபத்துவமான ராகுக்கு ஓரளவு சுமாரான பலனை கண்டிப்பாக கெடுக்காது, ஓரளவு சுமாரான பலனை கண்டிப்பாக தரும். அப்போ அதற்கடுத்து ராகு தசை கேது புத்தின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், கேது புத்தி சுபத்துவமான ராகு தசை நடக்குதுன்னா ஒருத்தருக்கு அருமையான பலனை கண்டிப்பாக தரும் சார். மிகப்பெரிய ஏற்ற மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அப்போ நடுநிலையான ராகுக்கு ஓரளவு சுமாரான பலனையும் அசுபத்துவமான ராகுக்கு மோசமான பலனையும் கண்டிப்பாக ராகு தசை கேது புத்தியில் கொடுக்கும் சார். அதற்கடுத்து ராகு தசை சுக்கிர புத்தி. இது வந்து ராகு தசை சுக்கிர புத்தி மோஸ்ட்லி இந்த சுபத்துவமான ராகுக்கு மிக மிக அற்புதமான அருமையான மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்கும் சார். அப்போ நடுநிலையான ராகுக்கு அருமையான பலனை தான் தரும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் அசுபத்துவமான ராகுக்கு அந்த ராகு தசை நடக்குதுனாக்கா, அசுபத்துவமான ராகு தசை நடக்குதுனாக்கா இவர்கள் அந்த அளவுக்கு வந்து கெடுக்காது சார். அந்த ரா ராகு தசை சுக்கிர புத்தியும் ஓரளவு சுமாரான பலனை தரும், பட் கெடுக்காது, மோசமாலாம் இருக்காது. அதற்கடுத்து சுக்கிர புத்தி அடுத்து சூரிய புத்தி. அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி இதில் ராகு தசை நடந்து சுபத்துமான ராகு நடக்குதுனாக்கா, சுபத்துமான ராகு நடந்தாலும் இவர்களுக்கு அந்த தசை அருமையாக இருக்கும் சார். சூரிய தசை, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, சுபத்துமான ராகு அருமையான பலனை தரும். நடுநிலையான ராகு தசை நடக்குதுன்னா ஓரளவு சுமாரான பலனை தரும் சார். ஆனால் அசுபத்துவமான ராகு தசை நடக்குதுனாக்கா கண்டிப்பாக இவர்களுக்கு அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி மிகப்பெரிய சரிவுகளையும் மிகப்பெரிய மான அவமானங்களையும் தரும் சார். அதனால் நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் அந்த ராகு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கார், எந்த சாரம் வாங்கியிருக்கார், எந்த வீட்டில் இருக்கார் அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதகத்தில் சுபத்துவமான ராகு அமர்வு பெற்றிருந்தால் நீங்கள் இந்த இந்த பிறவியில் இந்த ராகு தசையில் நிச்சயமான கோட்டீஸ்வர தரவரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் என்பது உறுதி சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.